இந்த 4 மாவட்டங்களிலும் கூட பெரிய அளவிலான கனத்த மழை பொழிந்திருக்கிற காரணத்தினால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் டெல்லிக்கு சென்றிருந்தாலும் அங்கிருந்து துறையோடு பேசி உடனடியாக அங்கே மருத்துவத்துறையின் சார்பில் மருத்துவ கட்டமைப்புகளை மேம்படுத்திட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அவங்களுக்கு இந்த 6000 ரூபாங்கிறது பெரிய அளவில் நிம்மதியாக இருக்கிறாங்க, சந்தோஷமா இருக்கிறாங்க. வாங்கின அத்தனை பேருமே திருப்தியா இருந்தது. எல்லா டிவிலையும் நீங்களும் பார்த்துருப்பீங்க. போதாதுன்னு சொல்லி நீங்களாவே ஒரு ஏசியத்தை கிளப்பி விட்டா என்ன அர்த்தம்? இல்லை, எந்த மக்கள் உங்க கையில சொன்னாங்க சார்? இல்லை, அதெல்லாம் நீங்க பாட்டுக்கு சொல்லிடலாங்க. பொருளாதாரம் இருக்குல்ல, நீங்களாம் பேசி இப்போ ஒன்றிய அரசாங்கத்தோட நம்ம நிதி கேட்டுக்கிறோம், கேட்டு வாங்கி கொடுங்க. இன்றைக்கு தென் மாவட்டங்கள் என்று சொல்லக்கூடிய தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி ஆகிய 4 மாவட்டங்களில் மிக கனத்த மழை பொழிவு என்பது அந்த 4 மாவட்டத்து மக்களையும் பெரிய அளவிலான பாதிப்புக்குள்ளாக்கி இருக்கிறது. ஏற்கனவே சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய 4 மாவட்டங்களில் வடகிழக்கு பருவமழையின் தாக்கம் பெரிய அளவில் இருந்தும் ஒரே நாளில் 53% அளவுக்கு மழை பொழிந்தும் ஒரு 47 ஆண்டு காலத்திற்கு பிறகு பெய்த பெரிய மழை என்றும் சொல்லப்பட்டது. அது மட்டுமல்ல, ஒரு 147 ஆண்டுகளுக்கு பின்னால் டிசம்பர் 4 மற்றும் 5 ஆகிய இரு தேதிகளில் பெய்த பெரிய மழை என்று சென்னை சொல்லப்பட்டது. அந்த பேரிடர் நீங்குவதற்கு முன்னாலேயே இப்பொழுது ஒரு 4 மாவட்டங்களில் பெரிய அளவிலான பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரத்தை திருவள்ளூரை பொறுத்தவரை மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி 300 நடமாறும் மருத்துவ வாகனங்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டு தொடர்ச்சியாக கடந்த 6ஆம் தேதி முதல் அவை மருத்துவ முகாம்களை நடத்தினார்கள். ஒவ்வொரு நாளும் ஏராளமான மருத்துவ முகாம்கள் அந்த 300 வாகனங்களின் மூலம் நடத்தப்பட்டு பல லட்சம் பேர் அதன் மூலம் பயன்பெற்றார்கள். அந்த வகையில் அந்த 4 மாவட்டங்களிலும் மழைக்கால நோய்கள் கட்டுக்குள் இருப்பதும் தொற்று நோய்கள் பரவாமல் இருப்பதும் என்பது ஒரு பெரிய அளவில் இன்றைக்கு அது ஊர்ஜிதப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த 4 மாவட்டங்களிலும் கூட பெரிய அளவிலான கனத்த மழை பொழிந்திருக்கிற காரணத்தினால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் டெல்லிக்கு சென்றிருந்தாலும் அங்கிருந்து துறையோடு பேசி உடனடியாக அங்கே மருத்துவத்துறையின் சார்பில் மருத்துவ கட்டமைப்புகளை மேம்படுத்திட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த 4 மாவட்டங்களை பொறுத்தவரை 54 ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் துணை சுகாதார நிலையங்களில் நீர் புகுந்திருக்கிறது, மழை நீர் புகுந்திருக்கிறது. அதேபோல் தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையும் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும் மழை நீர் புகுந்து வெள்ள நீர் புகுந்தது. திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை பொறுத்தவரை அது வடிந்து விட்டது. மோட்டார் இயந்திரங்களின் மூலம் அந்த நீரை மாவட்ட ஆட்சி நிர்வாகம் வடித்தெடுத்து விட்டது. ஆனால் தூத்துக்குடியை பொறுத்தவரை ஒரு ஒரு மாடி மூழ்குகிற அளவுக்கு அந்த நீர் பாதிப்பு என்பது இருந்தது. உடனடியாக நம்முடைய டிஎம்இ மருத்துவ கல்வி இயக்குநரை அங்கே அனுப்பி வைத்து அங்கே ஐசியூவில் இருக்கிற நோயாளிகள் எந்த வகையிலும் மின்சார பாதிப்பினால் உயிரிழப்பு ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதாலே 2 நாட்களுக்கு முன்னாலேயே அவர் அங்கே அனுப்பி வைக்கப்பட்டார். அவர் விரைந்து சென்று இந்தியன் ஆயில் கார்பரேஷனிடம் பேசி, ஐஓசியிடம் பேசி டீசலை பெற்று தனியாக அங்கே வரவழைத்து அங்கேயே அவர் முகாமிட்டு அங்கே மின்சாரம் துண்டிக்கப்படாமல் அந்த டீசலை வைத்து மோட்டார் இயக்கி அந்த உயிர்கள் தற்போது காக்கப்பட்டு பாதுகாப்பான நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அங்கேயும் தொடர்ந்து நடமாடும் மருத்துவ வாகனங்களின் மூலம் மருத்துவ முகாம்களை நடத்திட வேண்டும் என்று அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்று காலை முதல் 190 வாகனங்கள், நடமாடும் மருத்துவ வாகனங்கள் அங்கே பயன்பாட்டில் இருக்கிறது. இது 2015 ஒரே இரவில் ஜெயலலிதா அம்மையாரை போய் தொடர்பு கொள்ள முடியாத இருந்த நிலையில் 1 லட்சம் கன அடி தண்ணியை திறந்து செம்பரப்பாக்கம் ஏரி முழுக்க சென்னைக்கு உள்ள மாநகர பகுதியை உள்ளே பூந்து லட்சக்கணக்கான பேரை பாதிச்சது, நூற்றுக்கணக்கான உயிர்கள் பறிப்போச்சு. இது அந்த மாதிரி இல்லை, திட்டமிட்டு ஏரியோட நீர்நிலை எந்த அளவுக்கு கூடிக்கொண்டிருக்கிறதோ அதுக்கேற்றார் வகையில் அந்த நீரை வெளியேற்றும் பணியையும் முதலமைச்சர் கண்காணித்துக் கொண்டிருந்தார். இரவு முழுக்க தூங்காமல் 3ஆம் தேதி இரவும் 4ஆம் தேதி இரவும் அவர் ஒரு நிமிஷம் கூட தூங்காமல் இதை கண்காணித்ததோட விளைவு தான் இன்னைக்கு சென்னை மாநகர மக்கள் மிக நிம்மதியாக இருக்கிறார். அதனால் பெரிய அளவிலான பாதிப்பு என்பது இந்த நீர் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளும் போனதை தவிர்த்து அவருடைய பொருள்கள் எந்த வகையில் நீங்களே சொன்னீங்க இது வரும்னு தெரிஞ்சு எல்லாரும் சேஃப் ஆகிட்டாங்க. சேஃப் ஆகிட்டவங்களுக்கு எந்த வகையில் பாதிப்பு இருக்கும்? வேலைக்கு போகாதது அந்த மாதிரி சின்ன சின்ன பாதிப்புகள் தான். அவங்களுக்கு இந்த 6000 ரூபாங்கிறது பெரிய அளவில் நிம்மதியாக இருக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்க. வாங்கின அத்தனை பேருமே திருப்தியாக இருந்தது. எல்லா டிவிலையும் நீங்களும் பார்த்துருப்பீங்க. போதாதுன்னு சொல்லி நீங்களாவே ஒரு ஏசியத்தை கிளப்பி விட்டா என்ன அர்த்தம்? இல்லை, எந்த மக்கள் உங்கள் கையில் சொன்னாங்க சார்? இல்லை, அதெல்லாம் நீங்கள் பாட்டுக்கு சொல்லிடலாங்க. பொருளாதாரம் இருக்குல்ல, நீங்களாம் பேசி இப்போது ஒன்றிய அரசாங்கத்திட்ட நம்ம நிதி கேட்டுக்கிறோம், கேட்டு வாங்கி கொடுங்களேன். இப்போ அந்த மாதிரி எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு கணக்கு எடுத்து இப்போ நாமளே தரலாங்க.
கணக்கு ஜிஹெச்ல கொண்டு போய் ஜிஹெச்ல கொண்டு போய்
ஏற்கனவே ஃப்ரீயாக தான் கொடுத்துட்டுருக்குறோம். அந்த மாதிரி யாராவது அந்த பேலியேட்டிவ் கேர்ன்ற மாதிரி அதில் ஒரு ஸ்கீம், அந்த மாதிரி இப்போ கேன்சர்னால் பாதிக்கப்பட்டு வெளியில் நடமாடவே முடியாத அந்த உயிர் வதையோட அந்த பாதையோடு இருக்கிறவங்களுக்கு இந்த மருந்து தரப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த மாதிரி காஞ்சிபுரத்துக்கு போய் ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து மருந்து வாங்கிட்டு தான் வரணும் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை இருந்தால் அது மாவட்ட ஆட்சி நிர்வாகம், குறிப்பாக இப்போ வந்து நம்முடைய இங்கே இருக்கிற டிடி ஜேடி எல்லாமே இப்போ கணக்கெடுத்து அவங்களுக்கு இங்கே கொடுக்கறதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.
ஓரல் கீமோதெரப்பி எல்லாம் நம்ம பண்ணிடலாம் சார். ஜேடி.